எங்க என்னாச்சு? காலையில இப்படி சாஞ்சு படுத்து கிடக்குறியா? மாத்திரையெல்லாம் போட்டியெல்லாம் சாப்பிட்டு ஒரு மாதிரியா இருக்கல, என்ன முடியலையா? மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோமா?
மாத்திரை தீர்ந்து போச்சு கமலா. அந்த ஒரு மாத்திரை, அந்த மாத்திரை தான் நல்லா பவராக இருக்கும். சாப்பிட்டுட்டு மாத்திரை போடலான்னு பார்க்கும்போது எனக்கு ஞாபகம் வந்துச்சு, உன்ட்ட சொல்லவே இல்லை, மறந்துட்டேன். சரி 2 நாள் கழிச்சாச்சும் போட்டுக்கலாம், டெய்லியும் மாத்திரையே தானே போடுறோம் அப்படின்னு பார்த்தா இப்போ பார்த்தா ஒரு மாதிரியா வருது, மாத்திரை போடாமல் இருக்கும். ஐயோ நீ போய் மாத்திரையாச்சும் வாங்கிட்டு வரியா மெடிக்கலில்? எனக்கு ஒரு மாதிரியா வருது.
ஸோ இப்போ என்னங்க பண்ணுது? நேற்றே சொல்லி தரச்சிருக்காங்களா, ஒரு பேர் போய் வாங்கிட்டு வர சொல்லிப்பல, ரெண்டு பேரும் இப்போ ஊருக்கு போயிட்டா எப்படி வாங்கிட்டு வரது? மெடிக்கல் ஷாப் அங்கெல்லாம் இருக்கு, நான் நடந்துல போயிட்டு வரேன். இந்த மலருக்கு ஃபோன் பண்ணாலும் அவள் வரதுக்குள்ளே விடிஞ்சு போயிருமே. சரி இருங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன். அப்படியே சத்த படுத்துருங்க சரியா? எங்கேயும் வெளியில் எங்கேயும் எந்திரிச்சு போயிடாதீங்க, நான் வந்துடுறேன். அப்படியே எல்லாத்துலேயும் அசால்ட். ஏற்கனவே முடியாமல் போய் ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு வந்தீங்களா, அப்போவே தெரிய வேணாமா? மாத்திரை இல்லாமல் உங்க வண்டி ஓடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டார்ல. மாத்திரை போடாமல் இருக்க முடியாது, மாத்திரை எல்லா இடத்துக்கும் கொண்டுட்டு தானே போகணும். மாத்திரை காலியாக இருந்து சொல்லாமல் விட்டுருக்கீங்க.
ஒரு மாத்திரை மட்டும்தான் தீர்ந்து போச்சு. அது இருந்திருக்கும், ஒரு தடவை எடுக்கும்போது கீழே விழுந்து கால் நசுக்கி உடஞ்சி போச்சு, அதனால தான் தீர்ந்துருச்சு. சரி 2 நாள் கழிச்சு வாங்கலான்னு தான் இருந்தேன், என்னால் முடியலை, போய் வாங்கிட்டு வா கமலா.
இந்த மனுஷன் இப்படியே தான் பண்ணுவார், ஆத்திர அவசரமே தெரியாது, உசுரோட தான் விளையாடுறது. எங்கள் கடையில் யாரையுமே காணோம், சாப்பிட எதுவும் போயிட்டாங்களா?
சொல்லுங்கம்மா, என்னம்மா வேணும்?
மெடிக்கல் ஷாப்பில் வந்து என்னத்தையா கேட்பாங்க, மாத்திரை தான் கொஞ்சம் அவசரம் பார்த்து எடுத்து கொடுங்க.
எவ்வளோ? ஒரு மாதத்துக்குள்ளது வந்துடவா?
சரிங்க எடுத்து வைங்க. ஒரு மாதத்துக்கு எடுத்து வைங்களா, 2 மாதத்துக்கு கூட எடுத்து வைங்க. தம்பி எவ்வளோ நேரம் தான் எடுக்குது? இப்போ சட்டை போட்டு எடுக்குமா? வேலை தெரியுமா தெரியாதா என்னன்னு தெரியலையே. என் மனுஷனுக்கு ஃபோன் பண்ணலாம் பார்த்தா ஃபோன் எடுத்துட்டு அச்சோ பர்சைமில் மருந்து வச்சுட்டு வந்துட்டு இப்போ காசுக்கு என்னன்றது? தம்பி மருந்து எவ்வளோ ஆகும்?
2 மாதத்துக்கு இருக்க சொன்னீங்களா, ஒரு 2000 ரூபாய் வந்துடும்.
இல்லை இல்லை, நீங்கள் ஒரு மாதத்துக்கு எடுத்து வைங்க. ஒரு மாதத்துக்கு இப்போ 1000 ரூபா வேணுமே, என்ன பண்ணுறது? ஃபோன் கூட எடுத்துகிட்டு வரல, யாரையும் அனுப்பிச்சி வச்சுட்டு இருக்கு, எல்லாத்தையும் மறந்துட்டு வந்துட்டேன் அவசரத்தில்.
சரிம்மா, இந்த எடுத்தாரு.
சரி தம்பி எடுத்து வைங்க, நான் போய் வெளியில் போய் காசு எடுத்துகிட்டு வந்துடுறேன். யாரும் தெரிஞ்சவங்க கூட வரமாட்டேங்கிறாங்களே, சும்மா நிற்கும் போதெல்லாம் யாராச்சும் தெரிஞ்சவங்க வருவாங்க. இப்போ தெரிஞ்சவங்க யாராச்சும் வந்தாலும் காசு வாங்கலாமே, 1000 ரூபா வேணுமே. அப்படியே சுத்தமாக மறந்து வச்சுட்டு வந்து ஃபோன் கூட எடுத்துகிட்டு வரல. ஃபோன் இருந்தாலும் யாரையாச்சும் பண்ணியாச்சும் கேட்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறது?
எங்கள் வண்டியை வரும்போதே பார்த்து எடுத்துகிட்டு வர மாட்டீங்களா? இந்த பாதியிலே நின்று போச்சு. இப்போ எப்படி நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகிறது? அங்கே நம்ம வரலைன்னா கோச்சிக்க மாட்டாங்களா எங்கள் அக்கா விடலாம்?
நான் என்னடி வேணும்னேவா பண்ணி அது பாதியிலே நின்றுச்சு, நம்ம என்ன பண்ணுறது சொல்லு.
கடவுளே ஏதாச்சும் ஒரு வழியை காட்டுப்பா. அந்த நிற்கிறது அண்ணன் மாதிரில இருக்குது. கடவுளே நல்ல வேளை எங்கள் அண்ணனையாச்சும் கண்ணில் காமிச்சி.
காலையிலே என்னை டென்ஷன் பண்ணி எங்கள் வீட்டுக்கு போகிறதுனா மட்டும் உங்கள் வண்டி ஏதாச்சும் ரிப்பேர் ஆயிரும். அக்கா தங்கச்சி வீட்டுகளுக்கு போகிறதுன்னு எதுவும் ஆகாது.
அண்ணே அண்ணே.
கமலா வாமா, என்னம்மா இங்கே நிற்கிற? என்ன சும்மா தானே? என்ன நீ மட்டும்தான் வந்திருக்க? என்ன மூஞ்சிலாம் ஒரு வாட்டமாக இருக்குது, என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா? யாரும் எதுவும் ஒன்று சொன்னாங்களா? என்னாச்சு சொல்லு.
வண்டி வேறு ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு பார்த்தா தங்கச்சி பத்தாததுக்கு சொல்லி வச்சுதே வராங்களா என்னன்னே தெரியல. இங்கே போகிறாங்களா அங்கே போகிறேன், ஒரு 4 நாளைக்கு போனால் ஒரு நாள் வந்துடுறது. எப்படி தான் வராங்களோ தெரியல, எல்லாம் நம்ம நேரம்.
அண்ணே மச்சானுக்கு ரொம்ப முடியலைண்ணே, மாத்திரை தீர்ந்து போச்சு, சாப்பிட்டு மாத்திரை போடாமல் இருக்கும், கிருகிருன்னு வருதுன்னு அப்படியே படுத்திருக்காரு. மாத்திரை வாங்கலான்னு வந்தேன், சீட்டை மட்டும் எடுத்துகிட்டு காசு ஃபோனு எதையுமே எடுத்துட்டு வராமல் வந்துட்டேனே. இப்போ 1000 ரூபா வருதாம்ண்ணே, 1000 ரூபா கொடுண்ணே, நாளைக்கே நான் ஜிபே கூட பண்ணி விடுறேன், என்னால கொண்டாந்து கூட தரேனே, ப்ளீஸ்ண்ணே. மறுபடியும் நான் போயிட்டு வரதுக்குள்ளே பாவனே இந்த மனுஷன் முடியாமல் கிடக்குறாரு, வீட்டில் யாருமே இல்லைண்ணே.
ஏம்மா என்னம்மா பண்ணுது? மாத்திரை முன்னாடியே வாங்கி வச்சுக்கிறது இல்லையா? இரு, காசு தானே, என் காசு பர்ஸில் இருக்கான்னு தெரியல, இல்லைன்னா ஏடிஎம் வச்சு எடுத்தாரு.
ஏங்க இப்படி வர்றவங்க போகிறவங்களுக்குலாம் காசு கேட்டாங்கன்னு கொடுத்தீங்கன்னா அப்புறம் இங்கே மொய் எழுதுறதுக்கு என்ன பண்ணுறது? மொய் எழுதுறது நானே 10,000 ரூபா தான் இருக்குது, நான் 20,000 எழுதுறேன்னு சொன்னதுக்கு என்கிட்ட காசு 10 பைசா கூட இல்லைன்னு சொன்னீங்க. இப்போ உங்கள் தங்கச்சி கேட்டோன்னு ஏடிஎம்லேருந்து எடுத்தாருன்னு சொன்னீங்க. நீங்கள் மனசில் என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க?
ஏண்டி முடியலையாண்டி, ஒரு 1000 ரூபா தானேடி, என்கிட்ட 10,000 ரூபா தான் இல்லைன்னு சொன்னி, 1000 2000 கிடக்குடி செலவுக்கு வச்சிருக்கேன், அதை கொடுக்குறேன்டி. அது நான் கமலா நாளைக்கு கொண்டாந்து தரேன்னு சொல்கிறாள், தந்தோன்னே நீனே வாங்கிக்கடி.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஏன் அவங்களுக்கு இந்த ஊரில் வேறு யாரையுமே தெரியாதா? ஃபோன் கொண்டு வரலைன்னா என்ன, யார் ஃபோனில் இருந்து நம்பரை அடித்து காசு கொண்டு வந்து வாங்கிக்க சொல்லுங்கள். இதுக்கு என்ன நம்மதையும் கிடச்சோமா? ஏதாச்சும் ஒரு இழிச்ச வாய் மாட்டினா போதுமே, உடனே முடியலை, அதுவும் முடியலை, மருந்து மாத்திரை சிட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா காசை மட்டும் எடுக்கலை. இது நம்புற மாதிரியா இருக்குது? சிட்டு எடுக்கும்போது காசு வேணும் தெரியாது.
இல்லைங்க நீ ப்ளீஸ், நீ ஒரு தடவை மட்டும் நீங்கள் கொடுங்க, நான் போனோன்னு கூட கொண்டாந்து எடுத்து வந்துடுறேன். இல்லைன்னா என் கூடவே வாங்க, நான் எடுத்து வந்து தரேன். ப்ளீஸ் நீ, அவர் முடியாமல் கிடக்குறாரு பாவம், இல்லைன்னா நான் இவ்வளவுக்கு கெஞ்ச மாட்டேன்.
எங்களுக்கே காசு இல்லைங்க. நாங்கள் என்ன பணம் என்ன மரத்தில் காய்க்குது எங்களுக்கு? கேட்ட நேரம் பூரா எடுத்து கொடுக்குறதுக்கு எங்களுக்கு மொய் எழுத நாங்கள் முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். நீங்கள் வேறு யார்ட்டையாச்சும் வாங்கிக்கிங்கங்க. எங்க வாங்க போவோம். அப்படியே உங்கள் தங்கச்சி மூஞ்சியே பார்த்துக்கிட்டே இருப்பீ. அப்படியே பெரிய பாச மலர். பிறந்து இத்தனை வருஷம் ஆச்சு, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா தனித்தனியாக போயிடணும், பாசத்தெல்லாம் காட்டக்கூடாது சரியா? வாங்க போகலாம்.
சரி கமலா, நீ வேற யார்ட்டையாச்சும் வாங்கிக்க. இவள்கிட்ட நான் கொடுத்துட்டு இவள்கிட்ட பிடுங்க பட முடியாது, உனக்கு தான் தெரியும்ல அவளை பற்றி.
இந்த உலகத்துலேயும் மனுஷனும் இப்படி இருக்காங்க. யாரும் தெரியாதவங்களுக்குள்ள உதவி பண்ணுறவங்களும் இருக்காங்க இந்த உலகத்தில், தெரிஞ்சவங்களுக்கும் உதவி பண்ணாதவங்களும் இருக்காங்க. அதுவும் ரொம்ப சொந்தம். அவங்களுக்கே உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க, மற்றவங்களும் எப்படி பண்ணுவாங்க? நல்லவங்களும் இந்த ஊரில் தான் இருக்காங்க, கெட்டவங்களும் இந்த ஊரில் தான் இருக்காங்க. என்ன படைப்போம் இந்த கடவுளோட படைப்போம். ஃபோன் இருந்தாலும் சந்தோஷம் எங்கே இருக்கான்னு கேட்கலாம். வீட்டுக்கு வந்துட்டானா கிளம்பிட்டானா என்னன்னு கேட்டாச்சும் வரையில வாங்கிட்டு வரலாம். ஃபோனும் எடுத்துட்டு வராமல் வந்துட்டேனே கடவுளே, நான் என்னதையும் பண்ணுவேன், இப்படி என்னை சோதிக்கிறியே. இந்த மனுஷன் இல்லைன்னா அவ்வளோதான், அவரை திட்டிக்கிட்டே தான் கிடப்பேன். அவர் இல்லைன்னா எனக்கு ஆத்தாடி உயிரே போயிடும்.
கமலாக்கா என்னக்கா நீ இங்கே நிற்கிற? என்ன தனியாக வந்திருக்க? தனியாலாம் வர மாட்டியே, என்னாச்சு?
மானு வாடி, மாத்திரை வாங்க வந்தேன்டி. உங்கள் அண்ணனுக்கு ரொம்ப முடியலடி, காசு எடுக்காமல் வந்துட்டேன்டி. அங்கே கேட்டால் 1000 ரூபா, அதையும் எடுத்து வைங்க, வெளியில் யாராச்சும் ரெடி பண்ணிட்டு வரலான்னு பார்த்தா யாருமே இல்லடி. எங்கள் அண்ணன் வந்துச்சு, அதுக்கு கேட்டதுக்கு எங்கள் அண்ணன் திட்டி அனுப்பிச்சு கூட்டிகிட்டு போயிட்டாடி. எங்கள் அண்ணன் தரேன்னு சொன்னிச்சு.
என்னக்கா உலகத்தில் இப்படிமா இருப்பாங்க? கூட பிறந்த தங்கச்சி கூட பொண்டாட்டி சொன்னால் இப்படியா கேட்பாங்க? பொண்டாட்டி சொன்னால் ரெண்டு சப்புன்னு அரை விட்டு கொடுத்துட்டு போகக்கூடாது. உனக்கு என்னக்கா 1000 ரூபா தானக்கா, வாக்கா நான் 2000 ரூபா கூட தரேன். இப்போதாக்கா போய் ஏடிஎம்ல எடுத்துகிட்டு வந்தேன். அந்த கலைஞர் போடுற காசு இருக்குல்ல, அது 2000 ரூபா கிடந்துச்சு. செலவுக்கே காசு இல்லை, இப்போதான் போய் எடுத்துகிட்டு வரேன் வீடு. எனக்கு என்ன காய்கறி இல்லைன்னா நான் உன்ட்ட கொஞ்சோண்டு குழம்பு வாங்கினா போதும், தர மாட்டியா? அண்ணனுக்கு முடியலன்னு சொல்கிறேன், வா நம்ம போய் மருந்து வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம்.
எங்கள் அண்ணனையும் சொல்ல முடியாதுடி, அது அடுத்த வாய் சோறு அங்கே போய் திங்க வேணாமா, இப்போ காசை கொடுத்துட்டு அங்கே போய் பிடுங்கப்பட முடியாது. அதையும் நேரவே சொல்லிடுச்சு அவளுக்கு முன்னாடி. அதையும் நினச்சி பார்க்கணும்ல நம்ம.
சரி விடு, அதே நான் காசு தரேன்னு சொல்லிட்டேன்ல, இன்னும் ஏன் அழுதுகிட்டு இருக்க? வா வாங்கிட்டு வேமா போகலாம்.
இல்லடி, அன்றைக்கி பிள்ளைக்கு முடியலன்னு வந்து நீ காசு கேட்டேன், நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். ஆனால் இன்றைக்கி நான் கேட்காமலே தரேன்னு சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறதுனே தெரியலடி. ரொம்ப thanks D.
இதில் என்னக்கா இருக்குது? நீ இருந்தால் தர மாட்டியா? நீ கொடுக்கலைன்னு என்ன, உன் மருமக கொடுத்துட்டால, எல்லாம் உங்கள் காசு தானேக்கா. அன்னைக்கு மட்டும் கொடுக்கலைன்னா அப்புறம் புள்ள என்ன பண்ணுறதுனே தெரியல. நல்ல வேளை கொண்டு வந்து சேர்த்துட்டி அப்படின்னு சொன்னா டாக்டர் 2 நாள் பெட்டில் வச்சு குளுக்கோஸ் ஏற்றில கொண்டு வந்த புள்ள அவ்வளோ வீக்காக இல்லை. நல்ல வேளை மீனா கொடுத்தால, எல்லாம் உங்கள் குடும்பத்து காசு தானேக்கா. அந்த நன்றி எனக்கு இருக்காதாக்கா? எத்தனை தடவை குழம்பு வாங்கிட்டு போயிருக்கேன், சாப்பாடு இல்லாதப்ப நீ தான் கொடுத்துருக்க, எத்தனை தடவை பண்ணியிருக்கேன். எனக்கு இப்போ என்ன காய் வாங்க காசு இல்லைன்னா நீ தரமாட்டியா? குழம்பு சாப்பாடுலாம் கொஞ்சம் தரமாட்டியா 2 நாளைக்கு?
உன்னை போய் புரிஞ்சுக்காம போயிட்டேன்டி. சில நேரம் சிடு சிடுலாம் பேசியிருக்கேன்டி, அதெல்லாம் மனசில் வச்சுக்காதடி.
அக்கா, நான் பேசுறதெல்லாம் மனசுல வச்சுக்கணும். அப்புறம் திரும்பி உன் வீட்டுக்கே வருவேனா? மற்றவ பேசினா கூட அந்த வீட்டு மூஞ்சிலே முழிக்க மாட்டேன், உன் வீட்டு வாசப்படியே மிதிக்க மாட்டேன். ஆனால் நீ பேசினா என்னமோ அப்படி அப்படியே திரும்பி வந்துடும். ஏன்னா கோவப்படுற இடத்துல தானே கொணம் இருக்குன்னு சும்மாவா சொன்னாங்க? கொஞ்சம் கோவம் தான், உன் கோவத்துக்கு ஏற்ற மாதிரி நான் மருமகளும் நல்ல மருமகக்கா. உனக்கு உன் குணத்துக்கு ஏற்ற மாதிரியே வந்திருக்கா, அவளை மட்டும் விட்டுறாத. சரி வா, அண்ணன் பாவம் அங்கே என்னென்னு இருக்காரோ, போய் மாத்திரை வாங்கிட்டு போவோம். நீ காலைல சாப்பிட்டியா இல்லையா?
எங்கடி நான் சாப்பிடலாந்தே மோனி, அந்த மனுஷனை பார்த்தோன்னே பதவான்னு வந்துருச்சு. அவங்க ரெண்டு பேரும் இருந்திருந்தா கூட போய் ஓடி போய் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. யாரும் இல்லையா, அதனால தான்டி.
சரி சரி வா, அந்த கடையில் காசு பத்தாது, இந்த அம்மா ஹோட்டல் இருக்குல்ல, அங்கேயாச்சும் போய் 10 ரூபாய்க்கு ஆளுக்கு 5 இட்லியை சாப்பிட்டுட்டு போவோம். வேமா வா, இல்லைன்னா வாங்கிட்டு கூட பார்சல் டிஃபன் பாக்ஸ்லேயும் தருவாங்க, கவர்ல எல்லாம் தரமாட்டாங்களே.
வீட்டில் சாப்பாடு இருக்குடி, போய் ரெண்டு பேரும் கூட சாப்பிட்டு சாப்பாடுலாம் செஞ்சு வச்சுட்டு போனா மீனா. அப்பயே இந்த மனுஷன் சொல்லியிருக்க கூடாதா? கடவுளாக பார்த்து தாண்டி உன்னை அனுப்பியிருக்காரு. இந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
சரி விடுக்கா, வாக்கா போகலாம்.